பொங்கல் விழா சிறப்பா நடந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்துல நம்ம தமிழினத்தின் ஆணி வேற தேடிக்கொண்டிருக்கோம் தமிழ் சான்றோர்கள் கூட இருக்கும் இந்த சபையில இன்னைக்கு என்ன செய்தி சொல்ல போறீங்கன்னா?
செய்தி இருக்குமா? முதல்ல இங்கு கூடியிருக்கிற தமிழ் சான்றோருக்கு பொங்கல் வாழ்த்து சொல்லிக்கலாமா?
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
சபையில கூடியிருக்கிற தமிழ் சான்றோர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தம்பி, தமிழர்கள் நம்மளோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கும்னா
இயற்கையோட இணைஞ்சிருக்கும்ண்ணே.
இயற்கையோட மட்டும் இல்ல தம்பி, இயற்கையை அறிவியல் கண்ணோட்டத்தோடு பார்க்கும் ஆழ்ந்த சிந்தனையோடவும் பிணைந்திருக்கும் தம்பி.
அப்படி என்னன்னா பாத்துட்டீங்க?
தாண்டி லட்சக்கணக்கான பூல இருந்து தேன் எடுத்துக்கிட்டு எங்களுக்காக சேர்த்து வச்சா அதை நீங்கெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்களை அடிச்சு துரத்தி விடுறீங்க. ரைட்டு கூட ஒருத்த வலிக்கிறத இன்னொருத்த சுரண்டுறதே உலக வழக்கம் தானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பூல இருந்து தேன் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு திரும்பலான்னு பார்த்தா அமின்சியா பேஷண்ட் கணக்கா வீட்டுக்கு எப்படி போனே மறந்து போடுது. அச்சச்சோ என்னடா கருமோதுன்னு பார்த்தா உற்பத்தியை பெருக்கிறேன்னு பூச்சிக்கொல்லி மருந்தடிச்சு புழுவை கொல்றேன்னு இந்த மனுஷ பயல்க அவனுக்கு அவனே ஆப்பு வச்சுக்கிறானுங்க. ஒரு பூல இருந்து இன்னொரு பூவுக்கு மகரந்தத்தை கொண்டு போய் தாவரங்களை பெருக்கி இந்த மனுஷங்களுக்கு 80% உணவு தேவைக்கு இந்த தேனியான நாங்க தான் தேவை. ஆனா நீங்க இந்த உலகமே உங்களுதுன்னு பேராசையில ஆடுறீங்க. பறவைகளும் விலங்குகளும் பூச்சிகளும் புழுக்களும் இல்லாத இந்த உலகில் மனிதா நீ மட்டும் என்ன செய்வாய்? கேள்வி உங்களுக்கு கேட்பது அகிம்சா. 1ஆம் வகுப்பு, சென்னை தொடக்கப்பள்ளி முகப்பு. வணக்கம்.